ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி குரு பகவானின் ஆட்சி வீடு, காலபுருஷ சக்கரத்தின் 12ஆம் இடம். மீனராசியில் வந்து இப்போ 3 கிரகங்கள் இருக்குது. ராகு பகவான், சுக்கிரன், புதன், 3 கிரகங்கள் இருக்குது. இதில் சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு ஆகாதவன், 3 8 கூடையவன், தைரிய வீரிய சனாதிபதியும் அவர் தான், அஷ்டமாதிபதியும் அவர் தான், பிரச்சனைகளை கொடுக்குறவர் அவர் தான். வம்பு வழக்கு பிரச்சனைகள், எதிர்பாராத சில சிக்கலை கொடுக்குறவர் சுக்கிரன் தான். அவர் வந்து அவர் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சு ராசியில் இருக்கிறாரு, தான் வீட்டுக்கு மறைஞ்சு இருக்கிறாரு. அது ஒரு வகைக்கு ஒரு யோகம்தான். கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடும் ராஜயோகம். அப்படி கெட்டவன் கெட்டிட்டாலுமே அவர் உங்கள் ராசியில் உச்சமானார். உச்சமாகி ராகுபடியில் போய் இப்போ வந்து வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. வக்கரம் ஈக்குவல் டு நீசம். ஒரு கிரகம் உச்ச வக்கரம் அடைஞ்சுன்னா நீசம் தான். அந்த வகையில் பார்க்கும்போது சுக்கிரன் வந்து வக்கரம் அடைஞ்சது ஒரு வகைக்கு நல்லதான் உங்களுக்கு. சரியா? ராசியில் சுக்கிரன் வக்கரம் அடைகிறது வந்து உங்களுக்கு வந்து வம்பு தும்பு வளர்ச்சியிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் நடக்கும், எதிர்பார்த்த தகவல் நல்லபடியாக நடக்கும், குடும்பத்தில் சில சந்தோஷமான நிகழ்ச்சியெலாம் நடக்கும். ஏன்னா 8ஆம் இடம் வந்து அசுபசானம் தான். அவர் வந்து இப்போ தான் வீட்டுக்கு 6ஆம் இடத்துல மறைகிறாரு. அதே மாதிரி சூரியன் உங்கள் ராசிக்கு 6 கூடையவன் தான். வம்பு தும்பு வழக்குக்கு உள்ளவர், கடன் நோய் எதிரே கொடுக்கிறவர், பிரச்சனையை கொடுக்கிறவர், தேக ஆரோக்கியத்தை பாதிக்கிறவர். ராசிக்கு ராசினா மனம், உடல் நல்லா நான் வச்சுக்கணும். நீங்கள் ராசிக்கு பலன் சொல்கிறேன்னா நம்ம அன்றாட நமக்கு ஏற்படுகிற மனமாற்றங்கள், உடல் ரீதியாக ஏற்படுகிற உபாதைகள், இதுக்கெல்லாம் ராசி பலன்களை பார்க்கலாம். மற்றபடி தனிப்பட்ட முறையிலான ஜாதகம் தான் பார்க்கணும். ஜாதக தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி தனிப்பட்ட குடும்ப அமைப்பு, உறவு அமைப்பு, சில விஷயங்கள் நடக்கும். பட் ராசிங்கிறது பொதுவானது. சரியா? ஒரு தெருவுக்கு வந்து தண்ணி குழாயில் சப்ளை பண்ணுற மாதிரி தான். வீட்டுக்கு வீட்டுக்கு சப்ளை பண்ணுறதுங்கிறது தனி. பொது குழாயில் தண்ணி ஊற்றுறாங்கல்ல, தெருவில் வந்து லாரியில் வந்து ஊற்றுவாங்க தெரியுமா? அது மாதிரி பலன்கள் சொல்கிறது தான் ராசி பலன்கள். உங்கள் வீட்டுக்கு தனியாக டேப்பை திறந்தோடனே தண்ணி வருது பார்த்தீங்களா, அது வந்து உங்கள் ஜாதக பலன்கள். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது நேயர்களே, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இதில் தான் சில பேருக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் ஆகும். அதுக்காக தான் நான் சில நேரங்களில் லக்கண ரீதியாக சொல்லுவேன். லக்கண ரீதியாக சொல்லும்போது கொஞ்சம் பலன்கள் கொஞ்சம் க்ளோஸாக வரும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. லக்கணத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லக்கணம் தெரியாதவங்க அணுகுங்க, நான் சொல்கிறேன். நான் அடுத்து மீனராசிக்கு வந்து நான் கேள்வி பதிலுக்கு நேரிலே அப்பியர் ஆவேன். ஏன்னா டெக்ஸில் என்னால் முடியலை, அது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நாளை முதல் அந்த காரியத்தை பார்க்குறேன். நாளை முதல் அடுத்து வருகின்ற ஒரு 4 நாளுக்கு ஒரு தடவை ஒரு வீடியோ போடுவேன். அதில் ராசி பலன்களை சொல்லிட்டு கேள்வி பதிலுக்கும் பலன்களை சொல்லுவேன். ஓகே, இப்போ வந்து ராசியில் வந்து 4வது கிரகம் ஒருத்தர் வராரு. வருகிற 15ஆம் தேதி சூரியன் வராரு. அவர் தான் வீட்டுக்கு 8ஆம் வீட்டில் மறைகிறாரு. நல்லது தான். 6 கூடியவன் 6க்கு 8ஆம் வீட்டில் உங்கள் ராசியில் வந்து உட்கார்றாரு. கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம். சூரியன் கெட்டு போகிறது ஒரு வகைக்கு நல்லதான். வம்பு தும்பு வழக்கு பிரச்சனைகள் இருக்காது. அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்லா இருக்கும். அரசியல் சம்மந்தப்பட்ட காரியங்கள் உள்ள தடைகள், அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஓரளவு நேர்த்தி ஆகும். அது மாதிரி நீங்கள் வந்து கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எதனாச்சும் பென்ஷன் வாங்குறது, பிஎஃப் பணம், வேறு சப்சிடி சலுகைகள் எதனாச்சும் இருந்துச்சுன்னா மலை மலை நடக்கும். சூரியனும் வந்து ராகுபடியில் வராரு. கிரகணம் நடக்குது 14/3/2025 வெள்ளிக்கிழமை நடக்கு. சரியா? வெள்ளிக்கிழமை நடக்குது. அன்னைக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன் நான். கேது கிரகத்தை சந்திர கிரகம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த லிங்கையும் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. அன்னைக்கு என்னென்ன செய்யணும்னு அதை சொல்லியிருக்கிறேன். அந்த கிரகணம் வந்து காலை 9:30லேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் நடக்கும். அந்த நேரத்தில் சில காரியங்களை அனுஷ்டிச்சு பண்ணீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும் உங்களுக்கு. சரியா? ஒரு நீடித்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் நல்ல விதமாக இருக்கும். கிரகணத்தை அன்னைக்கு சில காரியங்களை செய்யக்கூடாது. கிரகணம் நம்ம இந்தியாவில் தெரியாது, இருந்தாலும் சம்பவம் நடக்குது. ஓகே நேயர்களே, கிரகணம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வந்து அடுத்த கிரகணம் உங்கள் ராசியில் நடக்குது. சரியா? மார்ச் 29ஆம் தேதி ஒரு கிரகணம் நடக்குது. அது உங்கள் ராசியில தான் நடக்குது. ஸோ ரெண்டு கிரகங்களும் அடுத்தடுத்து மீன ராசியில் நடக்குது. அது வந்து சூரிய கிரகணம், ராகு கிரகச சூரிய கிரகணம் அமாவாசை முன்னிட்டு நடக்கும். ஸோ இப்போ ரெண்டு கிரகங்களும் நடக்கிறதுனால சூரியனை வந்து கொஞ்சம் வீக்காராரு. சூரியன் வீக்காகிறது ஒரு வகைக்கு நல்லதுதான். அதுபோக ராசியில் இருக்கிற சுக்கிரனும் சூரியனும் வீக்காகி தங்களுக்குள்ள ஒரு இதை கொண்டுக்கிறாங்க, மறைமுகமாக ஒரு இணைவை சேர்றாங்க. ரெண்டு கிரகங்கள் எப்படின்னா கெட்டு போகுது. சூரியனை வந்து ராகுபிடியிலும் சனிபிடியிலும் பிடிப்பட்டு இருக்கிறாரு. சனியும் இப்போ வந்து கொஞ்சம் அஸ்தமன நிலையில தான் இருக்கிறாரு. சனி பகவான் கொஞ்சம் சோர்வாக இருக்கிறதுனால மீனராசிக்கு நல்லதான். ஏன்னா விரைய சனியில பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்கும். மார்ச் 29ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் வந்து அஸ்தமன நிலையில தான் இருக்கிறாரு. அஸ்தமன நிலையில இருக்கிற சனி பகவானும் சூரியனும் இணையிறது வந்து ராசிக்கு 12 1ஆம் இடத்துல இணையிறது வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், விரயம் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஆனால் விரயம் கட்டுக்குள்ள தான் இருக்கும், பெருசாலாம் விரயம் இருக்காது. அதுபோக தாப்பனார் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. சூரியன் பிதிர்காரகன், தாப்பன் தாப்பன் உறவு முறையில கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். உங்களுக்கு இன்னொரு பியூட்டி நடக்குதுங்க ராசியில. இப்ப புதன் வந்து வக்கர நிலையில தான் இருக்கிறாரு. அவர் வர 15ஆம் தேதியிலிருந்து வக்கர நிவர்த்தி ஆயிடுவார். மார்ச் 15 சூப்பராயிரும் ராசி. சரியா? உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் ஏழரை சனியும் நடக்கும். சரியா? மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் வந்து ஏழரை சனியா உங்க ராசிக்குள்ள வருவார். அப்போ வந்து புதன் வந்து இயல்பு நிலையில இருப்பார். புதன் வந்து உங்க ராசியை காப்பாற்றுவார். உங்க ராசிக்கு 4 7 கூடியவன், சுகஸ்தானாதிபதியும் கலசர ஸ்தானாதிபதியும் கொஞ்சம் ராசியை காப்பாற்றுவார். நல்லா இருக்கும். சரியா? அந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒரு சுகம் இருக்கும், தாயாரோட அன்பு இருக்கும், நல்லா இருப்பீங்க. உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும், கூட்டு தொழில் பங்கு சந்தை நல்லா இருக்கும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், எல்லாரும் கேலி கிண்டலாக இருப்பீங்க, நகைச்சுவையாக இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் ராசிக்கு வரும்போது உங்க ராசியில வந்து 5 கிரகங்கள் இருக்கும். ராகு, சுக்கிரன், சூரியன், புதன், சனி பகவான் 5 கிரகங்கள் இருக்கும். இடையில வேற சந்திரன் வேற வருவார். அமாவாசையை விட்டு சந்திரன் வந்துட்டு போவார். சரியா? சந்திரன் வந்து வருவார். சந்திரன் எப்போ வருவார்? கரெக்டாக அந்த சனி பயிற்சி நடக்கிற அன்னைக்கு தான் வருவார். மார்ச் 29ஆம் தேதி தான் அமாவாசை, அன்னைக்கு தான் சனி பயிற்சி ஏறாரு உங்க ராசிக்கு. சரியா? ஸோ மார்ச் 29 வந்து பங்குனி அமாவாசை வந்து ரொம்ப முக்கியமான நாளாக மீனராசிக்கு பார்க்கப்படுகிறது. புதன் மட்டும் அந்நேரம் இயல்பு நிலையில் இருப்பார். சரியா நேர்களே? மற்ற 2 கிரகங்கள் கெட்டு போயிருக்கும். சுக்கிரனும் சூரியனும் கெட்டு போய் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. 8ஆம் இடமும் 6ஆம் இடம் கெட்டு போறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆள் ரிலாக்ஸா இருப்பீங்க. சரியா? அவங்க வீட்டுக்கு அவங்க கெட்டு போறாங்க, அவ்வளவுதான். 6 கூடியவன் 6க்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் கெட்டு போறாரு. சாரி, 8 கூடிய சுக்கிரன் 8க்கு 6ஆம் இடத்துல ராசியில கெட்டு போறாரு. சூரியன் 6 கூடியவன் 6க்கு 8ஆம் இடத்துல ராசியில கெட்டு போறது ஒரு வைக்கு நல்லதான், மறைமுக பலன்கள் கிடைக்கும். ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. அவர் 7ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு, ஏப்ரல் 7 வரைக்கும். அதுக்கு முன்னாடி அவர் 5ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா ஓரளவு பரவாயில்ல. நீசமானாலுமே அவர் வந்து ஒரு பஞ்சமஸ்தானத்தில் இருப்பார். அதுவும் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் தான். ஸோ மீனராசிக்கு வந்து இப்போதைக்கு வந்து 2 கிரகங்கள் கெட்டு போய் மறைமுகமான பலன்களை கொடுக்குறாங்க, நேரடியாக பலன்கள் கிடையாது. கொஞ்சம் ரிலாக்ஸேஷனில் இருக்கிறீங்க. சரியா நேயர்களே? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. புதன் ராசிக்கு 7ஆம் இடத்துல பார்க்கறதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். திருமண பேச்சுகள் நல்லபடியாக கை கொடுக்கும். இந்த காலம் குறிப்பாக உங்கள் ராசியில் 6 கிரகங்கள் இருக்குதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். குடும்பத்தில் யாருக்குன்னு திருமண தடைகள் இருந்துச்சுன்னா சரியாக போயிடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், திருமண தடைகள் இருந்துச்சுன்னா சரியாக போயிடும். டக்கு டக்குன்னு திருமண காரியங்கள்லாம் நடக்கும். அதுக்கு வேண்டிய முழு வேலையும் பாருங்க. திருமண உறவு நல்லபடியாக இருக்கும். சரியா? அதுபோக வந்து கணவன் மனைவி இணக்கம் நல்லா இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி கிட்ட இணக்கம் நல்லா இருக்கும். எதிர்காலத்துக்கு தேவையான சில முக்கிய முடிவுகள்லாம் எடுப்பீங்க. அதில் முன்னேற்றமே இருக்கும். மற்றவங்களுடைய ஆதரவு இருக்கும். உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, மற்றவங்களோட ஆதரவு இருக்கும், பாராட்டு கிடைக்கும். தொழில் தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். சரியா? அருமையான அமைப்பு. தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். முதலீடு பண்ணலாம். நீங்கள் தொழில் வியாபாரத்தில் முதலீடு பண்ணீங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கும். அந்த அமைப்பெல்லாம் இந்த கிரகங்கள் செய்யும். இது எப்படி நடக்குன்னா, சுக்கிரனும் சூரியனும் கெட்டு போனதுனால தடைகள் நீங்கிரும், அவ்வளவுதான். ஒரு மனிதனுக்கு முக்கியமானது என்ன? உத்தியோகம், தொழில், வியாபாரம். இதுதான். வீட்டை விட்டு வெளியே போட்டோம்னா இதுக்காக தான் போவோம். சும்மா சினிமா பார்க்க போகிறது, மார்க்கெட்டுக்கு போகிறதெல்லாம் டெம்பரவரியாக போயிட்டு வர்றது. ஆனால் நம்ம பொழப்புக்காக போகிறது ஒன்று உத்தியோகத்துக்கு போவோம், இல்லைன்னா தொழிலுக்கு போவோம், இல்லைன்னா வியாபாரத்துக்கு போவோம். இது சம்மந்தப்பட்ட கிரகங்கள் வந்து தடைகள், இது சம்மந்தப்பட்ட தடைகள்லாம் விலகிருச்சுனால டக்கு டக்கு டக்குன்னு அந்த வேலைகள்லாம் முடியும். அதுபோக புதனும் 15ஆம் தேதிக்கு மேலே ஏழு நிலை திரும்புறது சூப்பராக பார்க்கப்படுகிறது. ராசியில புதன் விழித்து இருக்கிறாரு. மற்ற கிரகங்கள்லாம் சோர்ந்து போயிருக்கு. சுக்கிரன் சூரியன் எல்லாம் சோர்ந்து போயிருக்கிறாங்க. ராகு ஒருவர் சுபத்துவமா இருக்கிறாரு. அவர் வந்து சுக்கிரன் தொடர்புல இருக்கிற வரைக்கும் சுபத்துவமா இருப்பார். ஏன்னா சுக்கிரன் ஒரு இயற்கை சுபர். அவர் என்னதான் ராசிக்காக தான் இருந்தாலுமே இயற்கை சுபர் தொடர்புல ராகு இருக்கிறனால கொஞ்சம் சுபத்துவமா இருப்பாரு. ராசியில இருந்த கஷ்டங்கள்லாம் நீங்கிரும். சரியா? ராகு ராசியில தனியா இருக்கும்போது இருந்த மனச்சோர்வு, ஒரு அயற்சி, தளர்ச்சி, ஒரு என்ன சொல்றது, ஒரு சோம்பேறித்தனம், மந்த நிலை எல்லாம் சரியாகி ஆள் கொஞ்சம் பிரிஸ்க் ஆயிருவீங்க, தெளிந்த மனதோட ஆயிருவீங்க. எழுமுன் விழுமுன் அப்படின்னு சொன்ன மாதிரி எதுலையுமே ஒரு ஷார்ப்பா இருப்பீங்க. சரியா? டக்கு டக்குன்னு எல்லா காரியத்தையும் பார்ப்பீங்க. நல்லா ஜெனரேட் ஆவீங்க. எதையும் சுத்தி விட்ட மாதிரி இருக்கும். ஒரு ஏக்கம் இருக்கும். முடங்கப்பட்ட காரியங்களெல்லாம் முடுக்கி விடப்படும். முடங்கி கிடந்த காரியங்களும் இப்போ முடுக்கி விடப்படும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? அதுக்கடுத்து சுக்கிரனும் வந்து வக்கர நிவர்த்தி அடைவார். அதுக்குன்னு நாள் இருக்கு. ஏப்ரல் அவர் வந்து 29ஆம் தேதி தான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. சரியா? ஆமா, அவர் ரொம்ப நாள் இருக்குங்க. சுக்கிரன் வந்து 13 நாள் தான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. ஏப்ரல் 13 தான், இன்னும் நாள் இருக்கு, ரொம்ப ஒரு மாசத்துக்கு மேல இருக்கு. சுக்கிரன் ரொம்ப நாளைக்கு உங்க ராசியில இருக்கிறார். வக்கர நிவர்த்தி ஆகி அதுக்கு பிறகு மே 31ஆம் தேதி தான் ராசியை விட்டு போறாரு. அதுக்கு பிறகு அப்புறம் பார்த்துக்கலாம். சரியா? ப்ரிடிக்ஷனை வந்து நிறைய கொடுத்தோம்னா உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஆயிரும். ஏற்கனவே ஏழரை சனியில ஒரு ஏக்கத்தில் இருக்கிறீங்க. அதனால இப்போதைக்கு வந்து கொஞ்சம் ஷார்ட்டாகவே சொல்லுவோம். சரியா நேர்களே? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் கொஞ்சம் சுக்கிரன் சூரியன் ராகு இந்த காம்பினேஷன் கொஞ்சம் உள்ளுக்கு இருக்கிறதுனால பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக அரசு வேலைக்கு போகிற பெண்கள் வேலை பார்க்குற இடத்துல கவனமாக இருங்க.
தூர தேசத்தில் இருக்கிறவங்க, வெளிநாட்டு வெளிவாழ் தொடர்பில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் சூரியன் ராகு இணைவு. சுக்கிரன் ஒரு பெண் கிரகம், சூரியன் ஒரு ஆண் கிரகம், ராகு ஒரு பெண் கிரகம். இந்த இணைவு வந்து எப்படி பார்க்கப்படுதுன்னா, ஆண் பெண்ணுக்குள்ள ஒரு பிரச்சனை வரும். அது ராசியில் இருக்கிறதுனால ராசி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதனால சூரியன் வந்து ஒரு அதிகாரம், ஆளுமை, அரசு சம்பந்தப்பட்ட கிரகம். அதனால அரசாங்க வேலைக்கு போறவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை வரும். குறிப்பாக அரசு வேலைக்கு போகிற பெண்கள், மீனராசியில் அரசுக்கு வேலைக்கு போகிற பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா நேயர்களே? சில பிரச்சனைகள் வரலாம், எதிர்பாராத சில சம்பவங்கள் நடக்கலாம். அதனால நீங்கள் சங்கடப்படலாம். எதுக்கும் கவனமாக இருங்க. குறிப்பாக சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க, ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்க, துலா லக்கணத்தில் பிறந்தவங்க கவனமாக இருக்கணும். மீனராசியில் சிம்ம லக்கணம், துலா லக்கணம், ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி மற்றவங்களுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும். மிதுன லக்கணம், கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். மகர லக்கணம், கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். தனுசு லக்கணம், மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மேச லக்கணம், விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் உடன் பிறந்த சகோதரர்கிட்ட விட்டு கொடுத்துப்பாங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். இந்த மேச லக்கணம், விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். உடன் பிறந்த சகோதரர்கிட்டையும் அனுசரித்து போங்க. மற்றபடி லக்கண ரீதியாக இப்படி தான் பலன் சொல்ல முடியும். அதுபோக தசா புத்தி நடக்கும். சுக்கிர தசை நடக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சுக்கிர தசையில் சூரிய புத்தி, ராகு புத்தி நடக்கிறவங்க கவனமாக இருங்க. சூரிய தசையில் சுக்கிர புத்தி, ராகு புத்தி நடக்கிறவங்க கவனமாக இருங்க. மற்றவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். புதன் திசை வந்து ஆரம்ப காலத்தில் முடிஞ்சிடும். இந்த பூரட்டாதி நாலாம் பாதத்துக்கு வேணால் கொஞ்சம் வயசுல புதன் திசை நடக்கும், அவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். சரியா? சுக்கிர திசையில் நான் சொன்ன புத்தியில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. மற்றபடி செவ்வாய் திசை, சந்திர திசைலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுக்கிர திசை தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? ராசியில் அவர் வந்து நல்ல நிலைமையில இல்லை. அதனால அந்த தசாநாதன் நல்ல நிலைமையில கோச்சாரத்தில் இல்லாமல் இருக்கிறதுனால சில பிரச்சனைகளை கொடுப்பாரு. குறிப்பாக நான் என்னென்ன புத்தியும் சொல்லிட்டேன். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இப்போதைக்கு வந்து தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரியன் கெட்டு போனாலுமே அவர் வந்து சனி கூட சேர்ந்து சனி பகவான் கூட சேர்ந்து அவர் ஒரு கெட்ட நிலையில இருந்தாலுமே உங்கள் ராசிக்கு 6 11 11 12 6 இந்த காம்பினேஷனில் ஒரு உறவு இருக்குது. சூரியன் சனி உறவு 11 12 6. அதனால என்ன உத்திர அலைச்சல் இருக்கும். அலைச்சலோட தான் லாபம் கிடைக்கும். ஈஸியாக லாபம் கிடைக்காது. கொஞ்சம் அலைஞ்சிட்டு இருந்தால் லாபம் பெறுற மாதிரி இருக்கும். டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இந்த பங்குனி மாதம் முழுக்க, இன்னைக்கு வந்து மார்ச் 24 தான், இன்னும் ஒரு வாரம் இருக்குது. இருந்தாலும் நான் வச்சுக்கோங்க, பங்குனி மாதம் முழுக்க சூரிய நமஸ்காரத்தை மறந்துடாதீங்க. பெருமாள் கோயிலுக்கு போங்க, பெருமாள் நாமத்தை சொல்லுங்க. அது மாதிரி மகாலட்சுமி தாயை கும்பிடுங்க. வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 வீட்டில் மகாலட்சுமி படத்தை வச்சு கும்பிடுங்க. அஷ்டலட்சுமி சோத்திரத்தை சொல்லுங்க. இல்லைன்னா லட்சுமி நாமத்தை சொல்லுங்க. ஓம் ஆதிலட்சுமி போட்டி, தனலட்சுமி போட்டி, தானியலட்சுமி போட்டி, திவ்யலட்சுமி போட்டி, திரவியலட்சுமி போட்டி, சௌபாகியலட்சுமி போட்டி, வீரலட்சுமி போட்டி, விஜயலட்சுமி போட்டி, ஐஸ்வர்யலட்சுமி போட்டி, சந்தானலட்சுமி போட்டி, மகாலட்சுமியை போற்றி அப்படின்னு சொல்லுங்க. டெக்ஸ்டில் டைப் பண்ணுங்க. வீட்டில் நோட் புக்கில் எழுதுங்க. நீங்கள் வந்து இப்போ வீடியோ பார்க்குறீங்கன்னா டெக்ஸ்டில் டைப் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு உதவி செய்கிறீங்கன்னா அது எப்படின்னா, இந்த ஆன்மீக தகவலை பரப்பணும். இப்போ வந்து உங்களுக்கு தெரியாத தகவல் நிறைய இருக்கும். நான் சொன்ன தகவல் போக கூடுதலாக சில ஆன்மீக தகவல், உங்கள் ஊரில் முக்கியமான கோயில்கள், அங்கே நடக்கிற சம்பவங்கள், இதை கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் போடலாம், கமெண்ட் பாக்ஸில் போடலாம். ஏன்னா சில பரிகார ஸ்தலங்கள்லாம் நிறைய இருக்குது. நான் நிறைய சொல்கிறேன், இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சதை கூட நீங்கள் ஷேர் பண்ணலாம். இது மற்றவங்க பார்த்துக்கிடுவாங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு ஷேரிங் தான், நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணிக்கலாம். சரியா? ராசி பலன்கள் கேட்கறது ஒரு பக்கம் இருந்தாலுமே நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதனால உங்கள் குலதெய்வத்தை பேரை டைப் பண்ணலாம், உங்கள் இஷ்ட தெய்வத்தை பேரை டைப் பண்ணலாம், மகாலட்சுமி தாயே மகாலட்சுமியோட நாமங்களை டைப் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நமக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும். சரியா? இப்போ நம்ம எதுக்கு தியானம் யோகா இருக்கிறோம், கோயிலுக்கு போகிறோம், ஒரு மன நிம்மதிக்காக தான். ஸோ அந்த இறை நாமத்தை வந்து உங்கள் ஐடி போட்டு அந்த இறை நாமத்தை நீங்கள் டைப் பண்ணி விட்டீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு இது தெரியும், அந்த வைப்ரேஷன் கிடைக்கும். சரியா? இறை நாமத்தை எந்த அளவுக்கு நம்ம சொல்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அதுக்காகத்தான் ஒவ்வொருத்தருக்குமே சாமி பேர் வச்சிருக்கிறாங்க. சரவணன், முருகன், ராமசாமி, மாரியப்பன், மாரியம்மாள், இப்படி நிறைய நம்ம இந்து மதத்தில் வந்து சாமி பேரை எதுக்கு வைக்கிறாங்கன்னா, பிள்ளைகளுக்கு ஏன் வைக்கிறாங்கன்னா, அந்த பேரை சொல்லி கூப்பிடும்போது அந்த தெய்வத்தை நினைக்கிறோன்னு அர்த்தம். சரியா? அந்த மனப்பூர்வமாக தெய்வத்தை நினைக்கிறோம். கோயிலுக்கு போகாமல் இருந்தாலுமே குடும்பத்தில் இருக்கும்போது அந்த பேரை சொல்லி கூப்பிடும்போது அந்த தெய்வத்தோட அருள் கிடைக்கும். வீட்டுக்கு ஒரு கணேசன் இருப்பான். நல்லா அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு கணேசன் பேர் வைப்பாங்க. வீட்டுக்கு ஒரு கணேசன் ஒருத்தர் இருப்பார். அதனால அந்த கணேசன் பகவான் பேரை சொல்லுங்க, பிள்ளையார் நாமத்தை சொல்லுங்க. ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு. கேது இந்த கிரகணத்தில் மாற்றுறாரு வர 14ஆம் தேதி சந்திரன் கூட சேர்ந்து. ஸோ கொஞ்சம் இன்டகிரேஷன் குறையும். அதனால ஓம் கணேசா போற்றி, விநாயகா போற்றி, கணபதி காயத்ரி போற்றி, முக்கன் முதலனை போற்றி, மூலப்பொருளை போற்றி, வேலை முகத்தனை போற்றி, வேலவனுக்கு முத்தனை போற்றி, சித்திபுத்தி விநாயகா போற்றி, சர்வசித்தி விநாயகா போற்றி, வினைதற்கு விக்னேஸ்வரா போற்றி, வல்லப கணபதியை போற்றி, வன்னி மரத்து கணநாதா போற்றி. வன்னி மரம் ரொம்ப முக்கியங்க. வன்னி மரத்தில் இருக்கிற கணநாதனை கும்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு ஒரு அருப்பிரசாதம். ஏன்னா உங்களுக்கு வந்து கேது வந்து இப்போ 7ஆம் இடத்துல இருக்கிறாரு, அடுத்து பெயர்ச்சியாக போயிடுவார். இன்னும் ஒரு 1.5 மாசத்துல பெயர்ச்சியாக முன்னாடி வந்துருவார், 6ஆம் இடத்துக்கு வந்துருவார். 6ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா சூப்பராக இருக்கும். கேது 6ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு, அரும்பெரும் பலன்களை கொடுப்பாரு. அந்நேரம் வந்து நீங்கள் வந்து விநாயகரை கும்பிடணும், கூடுதல் சிறப்பாக இருக்கும். வம்பு வழக்கு பிரச்சனை நீந்து நல்லா இருக்கும், உத்தியோகம் கிடைக்கும், எல்லாத்துக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு இப்போ அடுத்து நடக்கிற ராகு கேது பயிற்சி நல்லா இருக்கும். ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை. சனி பயிற்சி நல்லா இருக்காது, ஆனால் ராகு கேது பயிற்சிகள் நல்லா இருக்கும். இப்படித்தான் இறைவன் கொடுப்பார். ஒரு கதவை அடைச்சாருன்னா ஒரு ஜன்னலை திறந்துருவார். அதனால உங்களுக்கு வந்து விநாயகர் பெருமானுடைய நாமத்தை சொல்லுங்க. சரியா? டைப் பண்ணுங்க, டெக்ஸ்ட் பண்ணுங்க. விநாயகர் நாமம் நிறைய இருக்கு, விநாயகர் பேர் நிறைய இருக்கு. தெருவுக்கு தெரு விநாயகர் பேர் வச்சா நிறைய இருக்கும். அணுக்கே விநாயகர், சித்தி விநாயகர், சுந்தர விநாயகர், பால விநாயகர், கல்யாண விநாயகர், இப்படி எத்தனையோ விநாயகர் நாமம் இருக்கு. அதெல்லாம் சொல்லுங்க, செய்யுங்க, படிங்க, எழுதுங்க, செய்யுங்கன்னா அந்த கேதுவுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். கேது வந்து அடுத்து நல்ல யோகத்தை கொடுக்க போறாரு மீனராசிக்கு இன்னும் 1.5 வருஷத்துக்கு. சரியா? கேது போல கெடுப்பாரும் இல்லை, கேது போல கொடுப்பாரும் இல்லை. கேது வந்து நல்ல வலுவாக சிம்ம ராசியில உட்கார்றாரு. உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல உட்காந்து அருமையான பலன்களை கொடுப்பாரு, நல்லா இருக்கும், கலப்பு பலன்களை கொடுப்பாரு. ஏன்னா ராசிநாதன் சூரியன் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை மாறுவார். அப்போ வந்து பலன்கள் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, நான் கேது பயிற்சி பலன் சொல்லிட்டு இருக்கிறேன். இதான் நான் என்கிட்ட உள்ள பெரிய வீக்னஸ். ஒன்று ஆரம்பிச்சேன்னா ஒன்றுக்குள்ளே போயிடுவேன். ஆனால் சப்ஜெக்ட் விட்டு மாற மாட்டேன். மீனராசி உள்ள சம்பவங்கள் தான் சொல்வேன். இப்படியே சொல்லிட்டே இருக்கலாம். அடுத்து ராகை பற்றி சொல்லலாம், சனி பகவானை பற்றி சொல்லலாம், குருவை பற்றி சொல்லலாம், செவ்வாயை பற்றி சொல்லலாம். ஆனால் கேட்கறது நீங்கள் தயாரே இல்லை. நான் ஒரு நாள் லைவ்ல வரேன். நான் உங்களுக்கு என்ன தனியாக நேரில் உட்காந்து வீடியோ போடுறேன். உங்கள் கேள்வி பதிலெல்லாம் கேளுங்க, சொல்கிறேன் நான். சரியா நேர்களே, வாழ்த்துக்கள். இப்போதைக்கு வந்து நல்லா இருக்குது. கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இருந்தாலுமே ஓரளவு ரிலாக்ஸேஷனாக இருக்குது. சுக்கிரன் சூரியன் கெட்டு போகிறது நல்லதான். கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். நல்லபடியாக இருக்கட்டும், பார்த்துருங்க. நான் சொன்ன வழிபாடு பண்ணுங்க. மெயின் வந்து சூரிய வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, இதை சிறப்பாக செய்யுங்க, நல்லபடியாக இருக்கும். பெருமாள் கோயிலுக்கும் போங்க. சனி அல்லது புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கூடுதல் சிறப்பு. வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து நலங்கள் வளங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீரோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.